எல்லாருக்கும் வணக்கம். நான் முதல்ல ஒரு ஆடியோ போட்டிருந்தேன். கமெண்டர் வழியாக சங்கர் சாருக்கு கேள்விகள் அனுப்பியிருந்தேன். இந்த பதிவில் நான் நேரடியாகவே சங்கர் சாருக்கு என்னோட கேள்விகளை கேட்குறேன். ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி தான், கேள்விகள் கேட்காமல் இருக்கவே முடியாது. அந்த காலங்கள் எல்லாமே கடந்து போயிடுச்சு. கேள்விகள் வரதான் செய்யும். அதற்கு பதில் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை மற்றும் கட்டாயம். நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. அந்த ஆடியோவில் என்னால் சரியாக பேச முடியல, அவ்வளோ மன உளைச்சல். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. மக்கள் எல்லாருமே தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து ஒரு விரக்தியில் தான் இருக்காங்க கம்பெனி மேலே. அதுவும் நீங்கள் போடுற ஆடியோ மேலே. நீங்கள் போடுற ஆடியோ எதுவுமே எதுக்கும் பயன்படாத ஒரு ஆடியோ, அது நிஜம். நீங்கள் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கும் புரியாது, எங்களுக்கும் புரியாது. வர்றீங்க போகிறீங்க, ரெண்டு நாளில் வர்றேன்னு சொல்கிறீங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு லாஸ்ட்டு இருபது வாரமாக. அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், இந்த ஆன்லைன் பார்ட் டைம் ஜாபுக்கு வர்றவங்க எல்லாம் பணக்காரங்களோ கோடீஸ்வரங்களோ கண்டிப்பாக கிடையாது. யார் வர்றாங்கன்னா நடுத்தர மக்கள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கீழே உள்ள மக்கள் தான் இந்த ஆன்லைன் பார்ட் டைம் ஜாப்பில் வர்றாங்க. அண்டு ஸ்டூடெண்ட்ஸும் வர்றாங்க. எதுக்காக வர்றாங்க? ஏதோ ஒரு சின்ன இன்கம் கிடைக்காதா நமக்கு, தேவைகள், அந்த தேவைகளை சந்திக்க இது வந்து ஒரு வாய்ப்பாக இருக்காதா அப்படின்னு நினச்சி தான் வர்றாங்க. ஆனால் என்னமோ அவங்க எல்லாருக்கும் மிஞ்சுறது கடைசியாக ஏமாற்றம் மட்டும்தான். அதுதான் உண்மை. உங்கள் கம்பெனி ஜாப் மட்டும் இல்லை, எந்த ஆன்லைன் ஜாப்பில் போனாலும் கடைசியாக அவங்களுக்கு கிடைக்கிறது வந்து ஏமாற்றம் மட்டும்தான். பணத்தை கோட்டை விட்டுட்டு தான் போகிறாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை கோட்டை விட்டுட்டு தான் போகிறாங்க இந்த மாதிரிப்பட்ட ஆன்லைன் ஜாப்பில். நீங்கள் கம்பெனியை வந்து திரும்பி கொண்டு வந்தீங்க. நீங்கள் எப்படி ட்ரிக்காக மக்கள்கிட்ட பேசுகிறீங்கன்றதை நான் இப்போ சொல்கிறேன். இந்த இடத்துல நான் பதிய விரும்புகிறேன். எக்ஸாம்பிள் பைமோட் எடுத்துப்போம். பைமோட்டில் நீங்கள் என்ன சொன்னீங்க? நாலு மாதத்தில் ரிட்டர்ன் கிடைக்கும், பதிமூணாயிரம் ரூபாயா ரிட்டர்ன் கிடைக்கும். அப்போ அந்த மக்கள் மனசில் நீங்கள் ஒரு ஆசையை எங்கே போடுறீங்க, விதைக்கிறீங்க? நாலு மாதம் நம்ம கெட்டுறது என்னமோ பத்தாயிரம் தான், ஆனால் நமக்கு வரப்போகிறது பதிமூணாயிரம். அந்த மூணாயிரம்ன்ற ஆசையை தூண்டி விடுறீங்க. அதனால மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க தேவை எப்படி சார், சரி ஒரு நாலு மாசத்துல ஒரு மூணாயிரம் கிடைக்காதா அப்படின்னு நினச்சிட்டு எங்கெங்கேயோ உருட்டி புரட்டி இருக்கிறவங்க கொடுக்குறாங்க, இல்லாதவங்க கடன் வாங்கி எடுத்து போடுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே காசெல்லாம் உள்ளே வந்துடுது அழகா ஈஸியாக. ஆனால் அதுக்கடுத்து என்ன, காசெல்லாம் உள்ளே வந்த வந்த பிறகு என்ன ட்விஸ்ட் பண்ணுறீங்க? அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை, கவர்மெண்ட்டில் பிரச்சனை, ஜிஎஸ்டி பிரச்சனை, அந்த கர்மம் பிரச்சனை, இந்த கர்மம் பிரச்சனைன்னு சொல்லி பதினொன்றாயிரத்தி எழுநூறு உங்களுக்கு நான் தாரோன்றீங்க. அங்கேயே போச்சா ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா? அவங்க கனவுல மண்ணை வாரி போட்டிங்களா? இதெல்லாம் உங்கள் ட்ரிக்கு.
கடைசியில் அதை ஒழுங்காக கொடுக்குறீங்களா? அதுவும் இல்லை. ஏதோ ஒருத்தனுக்கு வருது, இல்லைன்னா ரெண்டு பேருக்கு வருது. அது எனக்கு சரியா தெரியல. இப்படி ஒரு ஆளுக்கும் ரெண்டு ஆளுக்கும் வந்துட்டு இருந்தா எந்த வருஷம் தான் இந்த கூப்பன் கோட் சேல்ஸ் அமௌண்ட்டை முடிப்பீங்க? ஒருத்தருக்குமே தெரியலையே. இதுக்கான சொல்யூஷன் தான் என்ன சார்? உங்க சைட்ல இருந்து இதுக்கு என்ன நீங்க பதில் சொல்றீங்க? டிரான்ஸ்பரண்டா இருக்கேன், டிரான்ஸ்பரண்டா இருக்கும் எங்க கம்பெனி அப்படின்னு சொல்றீங்க. ஆனா எதுக்கான ஒரு பதிலும் சரியா கிடைக்க மாட்டேங்குதே சார். எதுவுமே சரியா கிடைக்கலையே. பதில் கிடைக்கணுமே, சரியான பதில் வரணுமே. இதான் டிரான்ஸ்பரண்ட். ஒண்ணுமே புரியல சார் நீங்க பண்ற வேலையெல்லாம். அதே மாதிரி என்ன இன்னொரு ட்ரிக் என்ன பண்ணீங்க? எப்பா ஜீரோ ஜாயினிங் ஃபீஸ்ப்பா, உங்களுக்கு இப்போ சந்தோஷம் தானே, நம்ம company reentry zero joining fees அவ்வளோதான் அப்படின்னு சொல்றீங்க. கடைசியில் என்ன நடக்குது? அதுலேயும் நீங்கள் ட்ரிக்கு தான் எல்லாமே. நீங்கள் வந்து அழகாக மக்களை என்ன பண்ணணும்னு உங்களுக்கு ட்ரிக்கு நல்லாவே தெரியுது. அதனால அழகாக மக்கள் மனசுல புகுந்து விளாடுறீங்க. சபாஸ் சார், உண்மையாவே நீங்கள் வேற லெவல். நீங்கள் எங்க லீகல் டீம்ல சொன்னாங்க, கவர்மெண்ட் சைடில் சொன்னாங்க, அங்க சொன்னாங்க, இங்க சொன்னாங்க, ரெஃபரல்லாம் நம்ம கொடுக்கவே தேவையில்லை, இருக்கிற மெம்பர்ஸ் போதும், ரெஃபரல் இனிமேல் கிடையாது. இப்படி சொன்ன உடனே இருக்கிற பழைய மெம்பர்ஸ் நாங்களாம் சில்லறையெல்லாம் சதற விட்டோம். பரவாயில்ல, நம்ம கம்பெனி ஒரு ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு வந்துருச்சு, வேற லெவலில் போக போறோம், ஒரு மணி மேக்கரா நம்ம மாற போறோம், லட்சங்களை நம்ம சம்பாதிக்க போறோம். இந்த ஆசையை கட்டி விட்டது யாரு? இதே திரு சங்கர் அவர்கள் தான். லட்சங்களை சம்பாதிக்க போறோம், நீங்க இன்கம் டேக்ஸ் பே பண்ற மாதிரி வரும், அதுக்காக நீங்க இன்கம் டேக்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ணணும். அதுக்காக ஒரு கம்பெனியை ரெக்கமெண்ட் பண்ணீங்க, மறந்துருப்பாங்க நிறைய மெம்பர்ஸ், ஆனால் நான் இன்னும் மறக்கல. அதாவது வேலட்ல இருந்து பணம் டெடக்ட் ஆயிடுச்சு. யாரெல்லாம் ஃபைல் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, நான் ஃபைல் பண்ணல. அப்புறம் சிச்சுவேஷனை பார்த்தேன், நம்ம கண்டிப்பா லட்சங்கள் எங்க இருந்தா சம்பாதிக்க மாட்டோம்ன்றது அது எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் ஃபைல் பண்ணல, போனா போட்டு வாலெட்ல இருந்தாலும் போச்சு, போனா போட்டுன்னு விட்டுட்டேன். ஆனால் யாரெல்லாம் பண்ணாங்க அதை பத்தியெல்லாம் டீட்டெயில் தெரியல, அதை பத்தி தேவையில்லை எனக்கு. இப்படி ஆசையை கிளறி விட்டுறீங்க அழகா. ரெஃபரல் வேண்டாம், இருக்கிற மெம்பர்ஸ் போதும், மீதி எல்லாரும் ரீஃபண்ட் அப்ளை பண்ணிட்டு வெளியே போங்க, தேவையில்லை அப்படின்னு சொன்னீங்க. கடைசியில் என்ன பண்ணீங்க? திருப்பியும் லீகல் டீம்ல சொல்லிட்டாங்க, கவர்மெண்ட்ல சொல்லிட்டாங்க, ரெஃபரல் பண்ணலாம், இதை ஜாயினிங் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஜாயினிங் கொடுக்கறதுக்கு ஒரு ட்ரிக்கை கொண்டு வந்தீங்க. இன்ட்ரோ போனஸ், இன்ட்ரோ கமிஷனு, இப்படியெல்லாம் சொன்ன உடனே மக்களுக்கு திருப்பி ஆசை வந்துருச்சு, ஜாயினிங் கொடுக்கவும் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதே பழைய மெம்பர்ஸ் தான் சார். நீங்க யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்களோ அந்த பழைய மெம்பர்ஸ் தான் ஜாயினிங் கொடுத்தாங்க. கடைசியில் ஒரு நாள் சொன்னீங்க, லீகல் டீம்ல சொல்லிட்டாங்க இன்ட்ரோ போனஸ் கிடையாது அப்படின்னு சொன்னீங்க. அப்படி இப்படின்னு சொல்லி உங்க பேச்சு ஒரு நேரத்துக்கு ஒன்றா இருக்கு. எப்பயுமே உங்க பேச்சு சரியா இருந்ததே கிடையாது. என்னைக்கு சார் உங்க பேச்சு சரியா இருந்திருக்கு? நீங்க உங்களை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? நம்ம பேசுறது கரெக்டா? நம்ம மாத்தி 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 பேசுறோமே, என்னைக்காவது நம்ம கரெக்டா பேசியிருக்கோமா அப்படின்னு நீங்க உங்களை சிந்திச்சு பார்த்தீங்களா சார்? இல்ல. மக்கள் தானே, இவனுங்க தானே, இவனுங்க நாய் மாதிரி நாக்க தொங்கப்பட்டு வருவானுங்க. நம்ம என்ன சொன்னாலும் பணத்தை ஆசை காட்ட வேண்டியதான், பணம் ஆசை காட்டினா வந்துட்டே இருப்பானுங்க இவனுங்க அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்க. சூப்பர் சார், நாங்களும் அப்படிதான், எங்கேயாவது கிடைக்காதான் நினைச்சிட்டு வருவோம், கடைசியில் ஏமாற்றம் மட்டும்தான், ஒன்லி ஏமாந்துட்டு போக வேண்டியதான். இதான் நடந்துட்டு இருக்கு. நீங்க மட்டும் இல்லை, எங்கேயுமே இதான் நடந்துட்டு இருக்கு. ஆன்லைன் வேலைன்னு வந்துட்டா இதான் நடந்துட்டு இருக்கு.
ஏதோ சொல்லுவீங்க, இன்னொரு வார்த்தை சொல்லுவீங்க, அது எனக்கு சரியா தெரியல. உலகத்திலேயே ஏதோ எனக்கு அது வரமாட்டேங்குது சரியா. ஆ நம்ம நிறுவனத்தை மாதிரி உலகத்திலேயே ஒரு நிறுவனம் உண்டான ஒரு கொஸ்டின் வேற கேட்பீங்க. இதுக்கு சில்லறையெல்லாம் சிதற விடுற மக்கள் நிறைய பேர். எப்படி உங்க நிறுவனத்தை மாதிரி ரீஃபண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறதும், ரீப்ளை ரீஃபண்ட் அப்ளை பண்ணுன்னு சொல்றதும் நீங்க தான். அதை இந்த கொடுத்துருவேன், இருபது நாள் கொடுத்துருவேன், நாற்பது நாள் கொடுத்துருவேன், நூறு நாள் கொடுத்துருவேன், நூற்றம்பது நாள் கொடுத்துருவேன். ஆனால் வாய்ப்பே கிடையாது. பாவம் அந்த மக்கள்லாம் நினைச்சாலே மனசு வலிக்குது. வந்தாங்க, காசை உங்கள்கிட்ட கொடுத்தாங்க, அதுக்கு ஒரு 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 உருட்டு உருட்டுவீங்க பாருங்க. கிளவுட் ஸ்டோரேஜ், கிளவுட் ஸ்டோரேஜுக்கு நீங்க ஸ்டோரேஜுக்கு கிளவுட் ஸ்டோரேஜுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. லீகல் டீம்ல கூட கேட்டாங்க, கவர்மெண்ட்ல கூட கேட்டாங்க, எதுக்கு சார் நீங்க ரீஃபண்ட்லாம் கொடுக்குறீங்க, அதை நாங்கள் தரமாட்டோம், இல்லைன்னா கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்லாம் கேட்டாங்கன்னு சொல்லுவீங்க. ஆனா எங்க பணத்தை வாங்கி உங்க வாய்க்குள்ள போட்டுப்பீங்க, அதோட கம்பெனி ரெண்டு வருஷம் மூடிட்டு போயிருவீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வாங்கின காசை கொடுக்க மாட்டீங்க. ஆனா அந்த காசை வச்சு நல்ல ஒரு பில்டிங் கட்டிப்பீங்க திருவண்ணாமலையில, வட்டியே இல்லாத கடன், சூப்பரா மக்கள்கிட்ட இருந்து வாங்கி ஒரு பில்டிங்கை போட்டுருவீங்க. அதுக்கடுத்து ரிட்டர்ன் வருவீங்க, அப்ளை பண்ணுன்னு சொல்லுவீங்க, ஐம்பது நாள் சொல்லுவீங்க, நூறு நாள் சொல்லுவீங்க, நூற்றம்பது நாள் சொல்லுவீங்க. என்ன சார் உங்க நியாயம்? பைத்தியக்காரனா எல்லாம் மக்கள்லாம்? ஆ? இல்லை நீங்க மக்களை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லாம் பைத்தியக்கார பயல்களா? ஆ? ஒரு அளவு வேண்டாமா சார்? என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஓல்டு மெம்பர்ஸ்க்கு வித்ட்ராவல் இந்த வந்துடும் பத்து நாள்ல, இன்னும் இருபது நாள்ல, ஜூலைல முடிச்சிருவோம், ஆகஸ்ட்ல முடிச்சிருவோம், அடுத்த மாசம் டிசம்பர் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்டு. என்ன பண்ணீங்க? ஒண்ணுமே பண்ணல. அதான் ரிசல்ட். பிரயோஜனமே இல்லாத ஒரு ஆடியோ மட்டும்தான். அதான் முந்தைய சொன்னல, சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஆடியோ மட்டும்தான் நீங்க போட்டுட்டு இருப்பீங்க. இப்போ அது கூட இல்ல. எங்க ஓடி ஒளிஞ்சீங்கன்னே தெரியல. வாங்க சார், வந்து பேசுங்க சார். சார் ஓப்பனா சொல்லுங்க சார், எங்களால கொடுக்க முடியாது, தர முடியாத சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நீங்க பேசுங்க சார். அதை பேச ஏன் சார் உங்களுக்கு துணிவு இல்லை? உங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு ஒரு குரூப், சோசியல் மீடியால ஜால்ரா அடிக்கிறதுக்கு ஒரு குரூப் வச்சிருக்கீங்க. ம்? அவங்களுக்கு சேர்த்தான் சொல்றேன். மக்களையும் இந்த ஏழை மக்களையும் அவங்க காசை வந்து ஏமாத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் பார்த்துட்டே தான் இருக்காரு. அதுக்கான பலனை நீங்க கண்டிப்பா ஒரு நாள் அனுபவிப்பீங்க. எல்லாரும் தான். இந்த ஜால்ரா அடிக்கிறீங்களே, நல்லா அடிங்க, நாளைக்கு உங்களுக்கும் இதே நிலைமை தான். அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அவ்வளவு மன உளைச்சலா இருக்கு சார். நீங்க பண்ற எல்லாமே ட்ரிக்கா மக்களை ஏமாத்துறதுக்கு மட்டும்தான். நீங்க மக்களை வாழ வைக்கிறதுக்கு எதுவுமே பண்ணல. ஜீரோ ஜாயினிங் ஃபீஸ், கடைசியில எவன்டையோ போய் நாங்க காசை கொடுக்கணும். ஸ்டார் ஹெல்த், பை மோட்டு, அப்புறம் வேற என்ன இருக்கு, ஏதாவது இருந்தா கொண்டு வாங்க. அந்த டீமுக்கு போயிடலாம், சேல்ஸ் டீம் போயிடலாம், அந்த டீம் போயிடலாம், இந்த டீம் போயிடலாம். என்ன சார் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்? என்ன டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இது? அந்த வாலெட்ல சோ ஆகுற அந்த காசு எவ்வளவு இருக்குன்னு சோ ஆகுற அதை பார்த்துட்டு இருக்கணுமா? பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கணுமா? கேள்விகள் கேட்போம், கேள்விகள் கேட்டுட்டே இருப்போம். சொல்யூஷன் வேணும் கண்டிப்பா. கேள்வி கேட்க கூடாது அப்படின்லாம் நீங்க சொல்லவே கூடாது. நாங்க காசு கட்டியிருக்கோம், கேள்வி கேட்போம்.
உடனே கதை விடுவீங்க. Cloud storage, buy moat, star health service எல்லாம் பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணியாச்சு. உங்கள் ரீல்லாம் அந்து போச்சு சார். சீக்கிரம் ஒரு நல்ல முடிவு எடுங்க. இல்லைன்னா முடியலைன்னா முடியலைன்னு சொல்லிட்டு போயிடுங்க. இப்படி மக்கள் மனசை நோகடிக்காதீங்க தயவு செஞ்சு. நன்றி.